ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நம்ம பார்க்க போகிறோம்? சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் பார்த்து தரலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு தான், திங்கக்கிழமை தான் அந்த வீடியோ வரும். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை வகையெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். கடாய் அடுப்பு வச்சு எண்ணெய் சூடானா பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துருங்க. பட்டை வகையை சேர்த்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துருங்க. இதை நல்லா பொரிஞ்சோன அப்புறம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீன் வாங்கலாம் தான் போனால் மீன் இல்லை, அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. சண்டே வந்து எதுவும் சாப்பிடாம இருந்தால் நமக்கு எதுவும் வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிட்றோம், அது சண்டே தான் சாப்பிட்றோம். அது எந்த நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் எப்படி? அதனால தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. மட்டன் சாப்பிட மாட்டேன்றனால சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் வந்து காலைல டைமில் போனால் மட்டும் தான் மீன் இருக்கும். மற்ற நேரத்தில் போனால் மீனே கிடைக்காது. அதனால் சிக்கனே வாங்கிட்டு வந்தாச்சு வழக்கம் போல். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி தான் மத்தியானம் வீடியோ போடுறேன், மத்தியானம் வீடியோ எடிட் பண்ணுறேன். உடம்பு சரியாக காரணத்தினால எங்கேயும் போகலை வீட்டை விட்டு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் லைட்டாக காமிக்கிது. இத்தனை நாளாக ஒரு வாரம் ஃபுல்லாக கிளைமேட் வந்து ஜில்லு மழை பெய்கிற மட்டுமே இருந்துச்சு, மழையும் பெஞ்சிச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் காமிக்குது. இப்போ எனக்கு தொண்டை சரியான வலி, நல்ல பெயினாக இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடுறது எனக்கு வந்து என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் என்ன தான் இதாக இருந்தாலும் எனக்கு வீடியோ போட்டால் தான் மன திருப்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும் எனக்கு. அதனால் வீடியோ எப்படி எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற கேப்லேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் வந்து வகுந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா வந்து வகுந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நைட்டுக்கு வந்து கொஞ்சம் மீதி இருந்தது சப்பாத்தி போட்டு சாப்பிட்டது. மத்தியானம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டது. மத்தியானத்துக்கு வந்து நைட்டுக்கு வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தியில் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட். சப்பாத்திக்கு வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்புன்னு. இது வந்து சிக்கன் கிரேவி ஆகிட்டு நைட்டு. மத்தியானம் வந்து குழம்பா இருந்துச்சு, நைட்டுக்கு வந்து கிரேவியாக மாறிடுச்சு. ரொம்ப வந்து சூடு பண்ணுறதுனால இது ரொம்ப கிரேவி மட்டும் ஆயிடுச்சு. கிரேவி பதத்துக்கு ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பூரிக்கு சிக்கன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். சிக்கன் கிரேவி. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எடுக்கிறதுல டக்குன்னு அதவே கீழே விழுந்துருச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி, அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஏன் நீங்கள் கடாயிலேயே செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கேட்டாள். ஏன்டி இதிலேயே செஞ்சிருக்க, செஞ்சதுலேயே செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாள். அதுக்கு நான் சொன்னேன், புதுசு புதுசாக செய்கிறேன், நம்ம எப்பொழுதும் வழக்கம் போல் செய்கிறது, வீடியோக்காண்டி புதுசு புதுசாக எடுத்து செய்யணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து எப்பொழுதும் வழக்கம் போல் செய்கிறது தான் எனக்கு. அதனால இந்த கடாயில் செய்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த நம்மளாம் குழம்பு வைக்கிற குண்டானில் தான் செய்வாங்க, அதை விட எனக்கு இந்த கடாயில் வைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் கொஞ்சமாக தான் வைக்கிறோன்னு சொல்லிட்டு கடாயிலே வச்சிடல. அதெல்லாம் அது மட்டும் சொன்னேன். சரி சரி உன்னோட விருப்பம் எதை செய் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் தக்காளிலாம் சீக்கிரம் வதங்கும். அதனால தான் உப்பு வந்து இப்போ சேர்க்குறது. ஒரு டைம் நினப்பேன், இனிமேல் வீடியோ போட வேணாம், இனிமேல் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் எனக்கு வந்து மைண்டு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு வந்து வீடியோ போட்டு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சரி போட்டேன். 2-3 நாளாக அப்படி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். வீடியோலாம் இனிமேல் போட வேண்டாம், நிறுத்திடலாம், சேனலே க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. சரி போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடலான்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேன். மறு திருப்பியும் சிக்கன் வேண்டியதை நான் கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இது ஒரு 3/4 கிலோ இருக்கும். தோல்லாம் உரித்து தான் வாங்கிட்டு வருவோம். இங்கே அதனால் ஃபஸ்ட்டு வந்து எடையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் தோல் உரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தோல் உரித்து எடை போடுறது கிடையாது. நம்ம வந்து சிக்கனை தோல் வேணும்னா கொடுப்பாங்க, தோல் வேணான்னா விட்டுருவாங்க. எனக்கு தோல் இருந்தால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் தோல் உரித்து தான் நான் வாங்கிட்டு வருவேன் சிக்கன் எப்பொழுதுமே. தோலை உரிச்சே வழக்கம் போல் வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் வந்து நல்லா தண்ணி ஊறி நல்லா வந்து சுண்டி வர வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிட்டு வதக்கிக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கணும். பாதி வந்து இதிலே வேகணும். நம்ம எண்ணெயிலே நல்லா வேகணும். பாதி வெந்ததுக்கு அப்புறம் தான் மசாலா சேர்க்கணும். பாருங்க தண்ணி எவ்வளோ உறிஞ்சது, சிக்கன் எவ்வளோ சுருங்கி வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லு அந்த இதெல்லாம் இருக்கவே இருக்காது, பச்சை வாடை இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அப்புறம் மசாலா வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் அதிகமாக குழம்பு வைக்கிற மாதிரி ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சமாக ஒரு தேங்காய் மூடியில் பாதி திருவி அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எப்படி சிக்கனோட பச்சை வாடை போகிறது, அந்த சிக்கன் பாதி வந்துச்சு, அது மாதிரி அந்த பச்சை வாடை, அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இன்றைக்கி வழக்கம் போல் குழம்பு வந்துச்சு. சாப்பாடு வந்து நான் குக்கரில் வச்சிட்டேன், வெடிக்கலை. மதியானம் நல்லா தூங்கிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை தானே, நல்லா தூங்கினதுக்கப்புறம் இப்போ சமைக்கும் போது மணி 3 மணி. மதியானம் சாப்பாடு நான் 4 மணிக்கு தான் சாப்பிட்டோம் ஞாயிற்றுக்கிழமை. நல்லா தூங்கியாச்சு. அதனால் 4 மணிக்கு தான் சமைச்சு முடிச்சே 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு தான் மத்தியானம் சாப்பாடே சாப்பிட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி என்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அது மாதிரி வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்ன சமையல் வேணும், இது மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்தாப்புல நான் வீடியோ போடுவேன்.
இன்னும் என்னை வந்து நல்லா பேசலாம், நல்லா வீடியோ போடலாம் அப்படிம்பாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அந்தளவுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, லைவாக எடுக்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. லைவாக எடுக்கணும், லைவாக பேசணும் அப்படின்னு பிடிச்சிருக்கு. ஆனால் இங்கே எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறனால என்னால் பேச முடியல. நல்லா நான் காமெடி நல்லா பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நான் ஒரு அமைதியாக ஒரு வாய் சும்மாவே இருக்காது, பேசிக்கிட்டே இருப்பேன் நான். எனக்கு லைவாக எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு ஆசை. ஆனால் எடுக்க முடியாத சூழ்நிலை, எடுக்கவே முடியாதுன்னு. எப்போயாச்சும் சூழ்நிலை அமைஞ்சால் எனக்கு லைவாக எடுக்க போடலாம். இதே மாட்டம் நம்ம வந்து தண்ணி ஊற்றாம இப்படி வச்சுருந்தா கூட நல்லா தான் இருக்கும் கிரேவிக்கு. நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். குழம்பா தான், கொஞ்சம் குழம்பா தான் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி குழம்பா தான் வைக்கிறேன் நான். நான் வந்து ஒரு செம்பளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது வந்து 1/2 லிட்ரு இருக்கும். 1/2 லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன் நான், அவ்வளோதான். சிக்கன் ஆனால் அதிகம்தான். சிக்கன் வந்து நம்ம வந்து வீட்டில் கட் பண்ணவே இல்லை. கடையில் எப்படி கட் பண்ணி கொடுத்தாங்களோ அவ்வளோதான். வீட்டில் வந்து நம்ம கட் பண்ணவே கிடையாது. இனிமேல் வீடியோ வந்து எனக்கு வந்து வெஜ்ஜு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வெஜ்ஜு வீடியோ தான் வருது. நான்வெஜ் வந்து வாரத்தில் ஒரு டைம் தான். அதே இப்போ நான்வெஜ் சாப்பிடவே பிடிக்க மாட்டேது எனக்கு. எனக்கு வந்து வெஜ்ஜு வீடியோ ஏதாச்சும் வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். என் வெஜ்ஜு வீடியோவில் ஏதாச்சும் ட்ரை பண்ணுறேன். சாரியா, நாளைக்கு புதுசாக ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ வரும். அது ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்த வீடியோ அது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீசன் போது தான் கிடைக்கும். தேங்காய் ஒரு அரை மூடி தேர்க்கணும், அதோட சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அது என்னென்னு கண்டுபிடிங்க. இது இப்போ வந்து சீசன், அதோட சீசன் பழத்துக்குள்ளே இருக்கும் அது. அதோட சீசன் அது ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தேன். ஏன்னா அது வந்து குழம்புலாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் வச்சு தான் நாளைக்கு நான் ஒரு வீடியோ போட போகிறேன். அது வந்து அரை கிலோ வந்து ஒரு கிலோ வந்து 40 ரூபாயோ 50 ரூபாயோ அது வாங்கிட்டு வந்துருக்கோம். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அதை வச்சுருக்கோம். அதை வச்சு தான் நாளைக்கு வீடியோ போட போகிறேன் நான். அது என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ சீசன் டைம் தான் அது. அதை குழம்புலாம் போடுவாங்க. மாங்காய் கிடையாது, மாங்காய் தவிர. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இவ்வளோ குழம்பு இருக்கிறது கம்மியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்ப மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து, ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு குழம்பு எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு, வலியாக இருந்துச்சு, எவ்வளோ கம்மியாகிட்டு பாருங்கள். அந்தளவுக்கு குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மதியானம் குழம்பு, நைட்டுக்கு சிக்கன் கிரேவி மட்டும் ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையிலேயே. மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவி கீழே இறக்கி வச்சுட்டு சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. புளி சாரி காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எந்த குறையும் சொல்ல முடியாது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
செம்மையாக இருக்குது. கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆகிட்டு. ஏன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிரும் குழம்பு. எப்பொழுதுமே எந்த குழம்பா இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் லேட்டாக ஆனால் கெட்டியாயிரும். அது மட்டும் இது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.